Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை இரவுக்குள் உங்கள் கைகளில் இந்த இரண்டு பொருட்களை தேய்த்து பாருங்கள். மகாலட்சுமியும் சுக்கிரனும் உங்கள் கையில் தங்கி கட்டுக்கட்டாய் பணம் தங்கத்தை வாரி வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரனுக்கு உகந்த நாள், அதே போல் மகாலட்சுமி தேவிக்கு உகந்த நாள். இவர்கள் இருவருமே நமக்கு வசதி வாய்ப்பான வாழ்க்கையையும் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையையும் கொடுக்கக்கூடியவர்கள். அதனால் இந்த நாளில் இவர்கள் இருவருக்கும் உரிய இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் நம்ம சொல்கிற முறையில் உங்கள் கைகளில் தேய்ச்சி பார்த்தீங்கன்னா இவங்க இருவருமே உங்கள் கைகளில் வாசம் செய்து பொன்னையும் பொருளையும் வசதி வாய்ப்பான வாழ்க்கையையும் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பார்கள். உங்கள் கை நிறைய தங்கமும் வெள்ளியும் பணமும் வந்து கண்டிப்பாக சேரும். உங்கள் கைகள் அதிர்ஷ்ட கைகளாக கண்டிப்பாக மாறும். இது ஒரு அற்புதமான பரிகாரம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இதை நீங்கள் செய்யலாம். சுக்கிர ஹோரையிலும் செய்யலாம், அல்லது வெள்ளிக்கிழமை முழுவதுமே நீங்கள் வந்து செய்யலாம், எப்பொழுது வேண்டுமானாலும். அது என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம பொதுவாக ஏதாவது பூஜை பரிகாரங்கள்லாம் செய்வோம். ஏன்னா அந்த லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் அடியெடுத்து வைக்கணும், நம்ம வீட்டிற்குள் வந்து வாசம் செய்யணும், லக்ஷ்மி கடாட்சம் பெருக வேண்டும் அப்படின்றதுக்காக. அதே போல தான் வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரனுக்கு உகந்த ஒரு நாள். சுக்கிர பகவானின் அந்த ஒரு கடைக்கண் பார்வை உங்கள் மேலே பட்டால் கூட போதும், நீங்கள் வந்து கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆகலாம். நிறைய கோடீஸ்வரர்கள், லட்சாதிபதிகள், இந்த ஆடம்பரமான பங்களா, கார் இதெல்லாம் வச்சிருப்பவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக சுக்கிரனின் அந்த அருள், சுக்கிரன் வந்து அவங்க ஜாதகத்தில் உச்சத்தில் இருப்பவர்களால் மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு வசதி வாய்ப்பான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். அப்போது இப்பேற்பட்ட அந்த சுக்கிரனையும் மகாலட்சுமியும் நம்ம கைகளில் வாசம் செய்ய வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் கைகளில் பணமும் நகையும் வந்து குவிய ஆரம்பிக்கும். உங்கள் கைகளில் அடுத்தடுத்து இந்த செல்வம் வந்து சேர ஆரம்பிக்கும். நம்ம வந்து கைகளுக்கு எதற்காக இப்படி முக்கியத்துவம் அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து கைராசிக்காரர், அவங்க கையால் கொடுத்து தொட்டு கொடுத்தாலே அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்றதுலாம் இந்த லக்ஷ்மி தேவி ஒரு சிலரது கைகளில் வாசம் செய்கிறதுனால தான். அப்பேற்பட்ட அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை உங்கள் கையில் வரவழைக்கக்கூடிய லக்ஷ்மி தேவியும் சுக்கிரனையும் உங்கள் கைகளில் வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கை அதிர்ஷ்ட கையாக மாறும். பொன்னும் பொருளும் உங்கள் கையில் வந்து குவிய தொடங்கும். இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். அது வந்து சுக்கிர ஓரை நேரத்துலையும் நீங்கள் வந்து செய்யலாம், அல்லது அந்த வெள்ளிக்கிழமை முழுவதுமே செய்யலாம். இப்போ சுக்கிர ஓரை நேரம் நான் வந்து சொல்கிறேன். காலையில் வெள்ளிக்கிழமை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்திற்குள் நீங்கள் வந்து செய்யலாம். அப்படி செய்கிறது மிக விரைவாக உங்களுக்கு வந்து அந்த பலனை வந்து அள்ளி கொடுக்கும். அப்படி முடியாதவர்கள் அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் சுக்கிரனையும் மகாலட்சுமி வணங்கி இரவு வரைக்கும் தாராளமாக செய்யலாம்.
இப்போது இதற்கு தேவையான பொருட்கள் நம்ம சொல்லியிருக்கோம். சுக்கிரனுக்கு உகந்த பொருள் பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை. அதே போல் மகாலட்சுமிக்கு உகந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த பட்டை, அந்த பட்டை வந்து தூளாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு பொருட்களும் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய அற்புதமான பொருட்கள். இதை வந்து நீங்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இதை ஒரு 2-3 தடவை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டு வரையிலே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அழகான ஒரு மேஜிக் வந்து நடக்கும். இப்போது இதில் ஒரு ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி இந்த கையிலையும் இந்த கையிலையும் இது ரெண்டையுமே தனித்தனியாக எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு இதை இரண்டையும் சேர்த்த மாதிரி உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்கள் கை முழுவதும் அப்படியே தேய்ச்சி விடணும். பின்னாடியும் தேய்க்கலாம், முன்னாடியும் தேய்க்கலாம். கைகள் முழுவதுமே மாற்றி மாற்றி நீங்கள் வந்து ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி அப்படியே தேய்ச்சிக்கிறங்க. தேய்ச்சி ஒரு 2 நிமிடம் தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சக்தி, அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் அனைத்துமே உங்கள் கைக்குள் வந்து இறங்கும். இதெல்லாம் வந்து மூடநம்பிக்கை அப்படின்லாம் சொல்லாதீங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் நீங்களே 10 பேர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் இதை நீங்கள் நான் சொல்கிற முறைப்படி செய்யுங்க. ஒரு 2 நிமிடங்கள் தொடர்ந்து இதை லட்சுமியும் சுக்கிரனையும் நினைத்து கொண்டு நீங்கள் வந்து தேய்ங்க. தேய்ச்சிட்டு ஒரு 3 நிமிடங்கள் அப்படியே வந்து அந்த கையை வந்து வச்சுருங்க. அதை உடனே வந்து வாஷ் பண்ணாதீங்க. மொத்தம் 5 நிமிடங்கள். 2 நிமிடத்திற்கு தொடர்ந்து உங்கள் கைகளை முன்னும் பின்னும் அதை வந்து 2 கைகளையும் சேர்த்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டு ஒரு 3 நிமிடங்கள் நீங்கள் அப்படியே ஒரு தியானத்தில் கூட இருக்கலாம். ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக அப்படின்னு 9 9 முறை நீங்கள் வந்து 2 துதிகளையும் சொல்லிவிட்டு ஒரு 3 நிமிடம் மனதார பிரார்த்தனை வையுங்க. என் கையில் வந்து எந்த பணமோ நகையோ வந்தாலும் தங்க மாட்டேங்குது. நகை வந்துச்சுன்னா உடனே அடகு கடைக்கு போயிடுது, பணம் வந்துச்சுன்னா வீண் விரயமாக செலவு வருது, வரவு வந்து கொஞ்சமாக இருக்குது, செலவு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருப்பவர்கள் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மகாலட்சுமி கிட்டையும் சுக்கிர பகவான்கிட்டையும் வேண்டுதல் வைத்துவிட்டு என் கைகளில் பணமும் நகையும் எப்பொழுதும் நிறைந்து இருக்க வேண்டும், என் கைகளில் பொன்னும் பொருளும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வேண்டுதல் வைத்துவிட்டு இந்த கைகளை அந்த ஒரு 5 நிமிடம் கழித்து 2 நிமிடம் தேய்க்கணும், 3 நிமிடம் வந்து வச்சுட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா போய் சுத்தமான தண்ணீரில் உங்கள் கையை வந்து வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் கைகளில் தானாக உங்கள் கையில் பொன்னும் பொருளும் வந்து சேர ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக எப்பொழுதுமே பணமும் நகையும் இருந்து கொண்டே இருக்கும், தங்க ஆரம்பிக்கும். அந்த நிறைய வீட்டில் வந்து பணம் வந்து பீரோவிலையும் சரி அந்த லாக்கரில் சரி பணம் வந்து இருக்கவே இருக்காது. வந்து வைப்போம், மறுநாளே அதுக்கு ஏதாவது ஒரு செலவாயிரும். அந்த மாதிரி எப்பொழுதுமே அது வெறும் பர்ஸாகவும் வெறும் லாக்கராகவும் தான் இருக்கும் நிறைய பேர் வீட்டில்.
அதே போல் தான் தங்கமும். தங்கம் வந்து அடகு கிடக்கும், திருப்பி கொண்டு வருவோம், அதுக்கு ஒரு பிரச்சனை வரும், மறுபடியும் போய் அடகு வச்சுருவோம். இப்படி மாறி மாறி அது வந்து பேங்குக்கும் நம்ம வீட்டுக்குமாவே இருக்கும். இந்த மாதிரிலாம் இருப்பவங்க இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த லக்ஷ்மி தேவி உங்கள்கிட்ட பொன்னையும் பொருளையும் அள்ளி அள்ளி வாரி வழங்குவாள். நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் கைகள் வந்து அதிர்ஷ்ட கைகளாக மாறும். உங்கள் கைகளில் எப்பொழுதும் பணமும் நகையும் வந்து குவிய ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்ற அந்த ஒரு சொல்லே உங்ககிட்ட வந்து இருக்காமல் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதை தவறாமல் நீங்கள் செய்து வாருங்கள். ஒரு 3 வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யும் பொழுதே இந்த மாற்றம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். லக்ஷ்மி தேவியும் சுக்கிர பகவானின் அருள் கடாட்சம் முழுவதுமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.